அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
முறை அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு சில போட்டிகள் இருக்கும். நிர்வாகத்தில் நமக்கு எதிராக சின்ன வேலைகள்லாம் பார்த்து விட்டுருவாங்க. அதெல்லாம் தாண்டி இந்த ப்ரமோஷன் அடைகிற மாதிரி இருக்கும். எளிமையாக முன்னேற்றம் அடைஞ்சு போயிட்டு இருப்பார்.
அதெல்லாம்
நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு முன்னேறி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் முன்னேற்றம் உண்டு, கொஞ்சம் சிரமத்திற்கு பிறகு வேலை பார்த்துக்கிடுங்க, இல்லை தொழில் பண்ணிக்கிடுங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு போங்க.
நீங்க
பொருளாதாரம் ஒரு நன்முறையில் முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது புரியுதுங்களா?
இன்னொன்னு ஆரம்பிக்கிறதுல
நீங்கள் தலைவலின்னு போயிட்டு மருத்துவம் பார்ப்பீங்க, தலைவலி சரியாக போயிடும். திடீர்னு தொண்டை பிரச்சனை வரும், திடீர்னு வயிறு பிரச்சனை வரும். நான் சொல்றது உங்களுக்கு நமசிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் புரியுதுங்களா?
yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெற இருக்கின்றது. அதாவது மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குள்ளாக குரு பெயர்வு பெற இருக்கிறார்.
அதே போல வருகின்ற
வருகின்ற ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி, சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி தமிழ் வருடம் பிறக்க இருக்கின்றது. இந்த வருடத்திற்கு குரோதி வருடம் அப்படின்னு பேருங்க. தமிழ் வருடங்கள்ல முப்பத்தி எட்டாவது வருடம். அன்பு நண்பர்களே, இந்த குரோதி வருடமும் இந்த குருவின் பெயர்ச்சியும் திருமணம், தொழில், வேலை, பொருளாதாரம், ஆரோக்கியம், கடன் அமைப்புகள், இந்த மாதிரியான உறவு நிலைகள்னு இந்த அத்தனை அமைப்புகளிலும் உங்களுக்கு எப்படி இருக்கின்றது, கல்வி, காதல் உட்பட ஏற்றம் எங்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்க இருக்கின்றோம்.
இந்த வருடம்.
ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி முழு நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதம், இதுல பிறந்தவங்க அனைவருமே இந்த ரிஷபராசிக்குள்ளாக தாங்க வருவீங்க. உங்களுக்கு இந்த குரோதி ஆண்டினை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் திருமண அமைப்புகள் மிக சிறப்பாக கைகூடி வரும். சின்ன சின்னதான அலைச்சல்கள் இருக்கும். ஏன்னா ஜென்மத்துல குரு இருக்கிறார், இந்த ஆண்டு முழுக்கவும் குருபலம் அற்று இருக்கிறது. ஆகையினால சின்ன சின்னதான அலைச்சல்கள் இருக்குமே தவிர திருமண அமைப்புகள் நன்றாகவே கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். சொந்த பந்தங்களுக்குள்ளாக வரன் கிடைப்பது, நீண்ட நாட்களாக உங்களுடைய முயற்சி வெற்றி அடைவது. என்ன, உங்களுக்கு பதினொன்றாம் இடத்திலே ஜென்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே ராகு பகவான் அற்புதமாக விற்றிருக்கிறார். ஆக திருமண அமைப்புகள் நன்முறையில் கைகூடி வருகின்ற காலகட்டம். இரண்டாம் திருமணத்திற்கும் இந்த காலகட்டம் மிக சிறப்பு. அப்ப ரெண்டு கல்யாணம் பண்ணுமா? அப்படி கிடையாது. என்ன, மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டு மறுமணத்திற்காக யார் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றீர்களோ ஆண் பெண் இருபாலாருக்கும் மணம் மற்றும் மறுமணம் இரண்டு அமைப்புகளுக்கும் இந்த காலகட்டம் சிறப்புற்று விளங்குகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். புத்திர பாக்கியத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம் நண்பர்களே. தாராளமாக புத்திர பாக்கிய அமைப்புகளும் உங்களுக்கு உண்டு. ஒருமுறை அதற்கு முன்பு குலதெய்வத்தை மட்டும் வழிபாடு செஞ்சிருங்க. ஏற்கனவே இந்த கல்யாணம்லாம் ஆகி குழந்தை பாக்கியம்லாம் எதுவும் தாமதமாகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் இருந்தவங்களுக்கெல்லாம் கூட, குறிப்பாக மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது அமர்ந்து அதை குரு பார்க்கிற ஒரு அற்புதமான நிலை. மருத்துவ உதவிகள் பெற்றுக்கொண்டிருப்பவர்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் மருத்துவ உதவிகளோடு கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒரு முறை குலதெய்வத்தை மட்டும் வழிபட்டுருங்க. ஆக திருமணம், புத்திர பாக்கியம் இரண்டும் சிறப்பு அப்படிங்கிற அமைப்புகள்ல உண்டு. சரிங்களா?
வேலை அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, உங்களுக்கு வேலை உறுதியாக கிடைக்கும். பத்தாம் வீட்டில் பத்தாம் அதிபதி சிறப்புற்று அமைகிறார். சனி பத்தாம் அதிபதியாகி ஒன்பது பத்துக்குடையவர் தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்று கும்பத்தில் அழகாக வீற்றிருக்கிறார். வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரி நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக உத்தியோகம் கிடைக்கும். அந்த உத்தியோகத்துல ரொம்ப பெரிய ப்ரமோஷன்ஸ் கிடைக்கலனாலும் கூட பரவாயில்ல, ஆனால் இவ்வளவு நாள் உத்தியோகத்துல இருந்து வந்த தடைகள், அடுத்த கட்டத்திற்கு வளர்றதுக்கு இருந்து வந்த ஒரு மந்தத்தன்மை, இதெல்லாம் விலகுகின்ற காலகட்டம். சரிங்களா? அதே நேரத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வருமான ஓட்டம் ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு சின்ன சின்னதாக இன்க்ரிமெண்ட்ஸ்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். என்ன ஒன்று, ஜென்மத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒரு முறை அப்ளை பண்ணி கிடைக்கிறது இல்லாமல் ஒரு ரெண்டு முறை அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு சில போட்டிகள் இருக்கும். நிர்வாகத்தில் நமக்கு எதிராக சின்ன வேலைகள்லாம் பார்த்து விட்டுருவாங்க. அதெல்லாம் தாண்டி இந்த ப்ரமோஷன் அடைகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தாண்டி சம்பள உயர்வு பெற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் உத்தியோகம் இருந்துக்கிட்டே இருக்கும். உத்தியோகத்தில் வருமானம் ஓரளவு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தில் போய்கிட்டே இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த உடன் வேலை செய்பவர்களால் பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கின்ற சனி பகவானால் பார்த்தீங்கன்னா உடன் வேலை செய்பவர்களால் சின்ன சின்ன மன சங்கடமோ அல்லது கொஞ்சம் வலுவான ப்ரெஷரோ உங்களுக்கு உத்தியோகத்தில் ஏற்படும். அதை பொருட்படுத்தாமல் கடுமையாக உழையுங்கள், நல்ல உயரத்தை அடையலாம். சரிங்களா? தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக சிறப்பான காலகட்டம். தொழிலில் நல்ல பெயர் எடுப்பது, தொழில் அடுத்த கட்டத்திற்கு நகர்வது, பொருளாதார ரீதியாக தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் புதிதாக தொழில் ஆரம்பிக்க போறீங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து அந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கான பொருளாதாரம் கிடைக்கிறதுல சின்ன சின்ன சிரமங்கள், இடையூறுகள் ஏற்படும் ஜென்மத்தில் இருக்கின்ற குருவினால். அதனால பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தொழில் ஓடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அந்த தொழிலை நகர்த்துறதுக்கே, அதாவது பக்கத்தில் நம்ம தொழிலை பண்ணுற ஒரு நபர் எளிமையாக முன்னேற்றம் அடைஞ்சு போயிட்டு இருப்பார். நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு முன்னேறி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் முன்னேற்றம் உண்டு, கொஞ்சம் சிரமத்திற்கு பிறகு உண்டு. ஏன்னா ஜென்மத்தில் இருக்கிற குரு பத்தில் இருக்கின்ற சனி அந்த நிலைப்பாட்டை ஏற்படுத்துவாங்க. சரிங்களா? அந்த அமைப்பின் அடிப்படையில் உறுதியாக தொழில் முன்னேற்றங்கள் உண்டு. ஆனால் கொஞ்சம் சிரமப்பட்டு இந்த சோம்பல் தனம்லாம் இல்லாமல் கொஞ்சம் மெனகட்டு உழைக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் நாய்படாத பாடுபடுற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி ஓகே. ஆனால் புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தொழிலின் மூலதனம் போடுவதற்கு அந்த பணத்தை ஏற்பாடு பண்ணுறீங்களே, அந்த ஏற்பாடு பண்ணுற ப்ராசஸ் வந்து கொஞ்சம் சிரமப்படுத்தும். அப்பா போடா சாமிகளை, இவங்களை வச்சு தொழிலை ஆரம்பிக்கிறதும் சரி நம்ம ஓட்டுறதும் சரி அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாட்டுக்கு போய் தான் தொழில் ஆரம்பிக்க முடியும். ஆனால் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதோட ஃப்ளோ நல்லா இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நெட் ரிசல்ட், தொழில் அமைப்புகள் கடுமையான உழைப்பை உங்களிடமிருந்து உறிஞ்சினாலும் அதற்கு இணையான வருமானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? பொருளாதாரம் பொருளாதார அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, பொருளாதாரம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு மிகவும் சிறப்பானதாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான முன்னேற்றமும் கிடையாது, அதாவது பின்னடைவும் கிடையாது, முன்னேற்றம் உண்டு. சரிங்களா? உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் அமர பெற்றிருக்கின்ற ராகு பகவானால் இந்த வருடம் முழுக்கவும் வருமானத்தில் ஒரு சிறப்பான ஒரு நிலைப்பாடு உண்டு. நீங்கள் வேலை பார்த்துக்கிடுங்க, இல்லை தொழில் பண்ணிக்கிடுங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு போங்க. பொருளாதாரம் ஒரு நன்முறையில் முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும், ஓரளவு சேமிக்க வைக்கும். சரிங்களா? ஆனால் என்ன ஒன்று, வருகின்ற பொருளாதாரத்தை ஜென்மத்தில் இருக்கின்ற குருவினால் எப்படி முறையாக பயன்படுத்துறதுன்னு தெரியாமல் ஒரு குறிப்பிட்ட பகுதியை வீண் செலவு பண்ணிடுவீங்க. அதை மட்டும் நீங்கள் தடை பண்ணி வச்சுட்டீங்க, அதை மட்டும் சூதானமாக சரி பண்ணி வச்சுட்டீங்கன்னா போதுமானது. நல்ல பண வரவு வரும், அதை சேமிப்பீங்க. ஆனால் முழுமையாக சேமிக்காமல் ஒரு ஒரு குறிப்பிட்ட சதமானம், ஒரு நூறுரூவா சம்பாதிக்கணும்னா ஒரு முப்பது ரூபா செலவாகிறது வழக்கம். ஆனால் ஐம்பது ரூபா செலவாகும், எக்ஸஸாக செலவு போகும். அந்த செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்திட்டீங்கன்னா சேமிப்பை அதிகப்படுத்திடலாம் நண்பர்களே. அந்த லாஜிக்கை நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். ஆக பொருளாதார ரீதியான ஒரு நல்ல நகர்வு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சின்ன சின்ன தடைகள் வரலாம் பொருளாதாரத்தை சேமிக்க. அதாவது நீங்கள் சேமிக்கணும்னு ஒரு பகுதியை எடுத்து வைப்பீங்க, திடீர்னு ஒரு செலவு வந்துடும், திடீர்னு சொந்தக்கார வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் கூப்பிட்டுருவாங்க, திடீர்னு ஒரு ஏதாவது ஒரு ஒரு சரியில்லாத அமைப்புகளுக்காக செலவு பண்ண வேண்டியிருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் பொருளாதாரத்தை சேமிக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும், அதை தாண்டி சேமிப்பீர்கள், கவலைப்பட வேண்டிய அவசியம் வேண்டாம். சரிங்களா? ஆக மொத்தத்தில் பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் உண்டு. சரிங்களா? கடன் தொந்தரவுகளை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா பொருளாதாரம் வளர்றதுனால ஓரளவு மடமடன் கடனை குறைக்கக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? என்ன ஒன்று, நேரடியாக அடுத்தவங்க கே கடன் கொடுத்தவங்க கேட்கறதுக்கு முன்னாடி போய் கொடுக்க முடியாமல் அவங்க கேட்டு கேட்டு நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் கடனை ஓரளவுக்கு குறைச்சிருவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது நண்பர்களே. கடன் தொந்தரவுகள் சற்றேற குறைய குறைஞ்சிரும். சரிங்களா? பயப்பட வேண்டாம். ஆரோக்கியம், ஆரோக்கிய அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஹெல்த் எப்படின்னா நோய் தொந்தரவுகள் குறையும், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? ஒரு நோய் குறையும், புதிதாக இன்னொன்று ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? நீங்கள் தலைவலின்னு போயிட்டு மருத்துவம் பார்ப்பீங்க, தலைவலி சரியாக போயிடும், திடீர்னு தொண்டை பிரச்சனை வரும், திடீர்னு வயிறு பிரச்சனை வரும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? பதினொன்றாம் இடத்தில் இருக்கின்ற ராகு பகவான் உங்களுடைய ஆரோக்கிய முன்னேற்றத்தை கொடுப்பார். ஆனால் ஜென்மத்தில் இருக்கின்ற குரு பகவான் ஏதேனும் ஒரு வகையில் சின்ன சின்னதாக ஒரு தொந்தரவுகளை வைப்பார். அதை நம்ம தவிர்க்க முடியாது. வருடம் முழுக்கவும் சின்ன சின்னதாக ஹெல்த்தில் தொந்தரவுகள் வந்துகிட்டே இருக்கும், அதை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் ஒரு மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது நீடிச்சு ஏதாவது ஒரு வகையில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும், அதை தவிர்க்க முடியாத நண்பர்களே. ஆக கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிறதும் கொழுப்பு நிறைந்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்காமல் குறைச்சிக்கிறதும் மிக மிக அவசியமானது. வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் தான் இந்த காலகட்டத்தில் சற்று அதிக அளவில் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் கொஞ்சம் ஹெல்த்தில் உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடோடு இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த எக்ஸஸாக வருகின்ற மருத்துவ செலவையும் நீங்கள் குறைச்சிடலாம் அப்படிங்கிறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் பயப்பட வேண்டாம், ஆரோக்கியம் மேம்படும். புதிய நோய் தொந்தரவுகள் வராமல் நீங்கள் உணவு கட்டுப்பாடோடு இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் போதுமானது. சரிங்களா? படிப்பு அமைப்புகளை பொறுத்த மட்டிலும், அது பள்ளி படிக்கின்ற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடத்துக்கு போகிற குழந்தைகளை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் படிப்பில் டல் அடிக்கும். சரிங்களா? அதாவது படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மந்தமாகிறது, இல்லைனா ஸ்கூலை கட்டடிச்சுட்டு பசங்க சுற்றிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான சில சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். ஆக அன்பு நண்பர்களே, பள்ளி படிப்பில் ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கின்ற குழந்தைகள் மீது உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் ஒரு கண் பார்வை வச்சுக்கிறது நல்லது. கொஞ்சம் டைட் பண்ணி டைட் பண்ணி படிக்க வைக்கணும் அந்த காலகட்டங்களில். சரிங்களா?
வேற இங்கே உயர்கல்வி அப்படின்னு வருகின்ற பொழுது கல்லூரி படிப்பில் இருக்கிற உயர்கல்வி நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படியே உயர்கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பள்ளி படிப்பில் இருக்கிற குழந்தைகளுக்கு மந்தத்தன்மையையும் விளையாட்டு தன்மையையும் கொடுக்கின்ற இந்த காலகட்டம் உயர்கல்வியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளோவை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. அதில் ஒன்றும் பயப்பட வேண்டாம். உயர்கல்வி சிறப்புற்று அமைகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலம் இது. சரிங்களா? அந்த வகையில் அது ஒரு நல்ல மேன்மையான ஒரு அமைப்பு. வெளிநாட்டு முயற்சிகள், யாரெல்லாம் வெளிநாடு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாடு முயற்சிகள் ஓரளவு கைகூடி வருகின்ற காலகட்டம். அதை விட சொந்த ஊரை விட்டுட்டு வெளி மாநில முயற்சிகள், வெளியூர் முயற்சிகள், உதாரணத்துக்கு ஒரு மதுரையில் இருப்பார், அவர் அங்கிருந்து சென்னையில் போய் வேலை செய்கிறது, அங்கிருந்து பெங்களூர், அங்கிருந்து ஹைதராபாத், அந்த மாதிரி நம்ம நம் தேசத்திற்குள்ளாக வெளியிடங்களில் போய் வேலை செய்யறதுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக உண்டு. அந்த விதத்தில் வெளிநாட்டை விட வெளிமாநில வெளி ஊர் முயற்சிகளுக்கு நீங்கள் வேலைவாய்ப்பு முயற்சிகளுக்கு தாராளமாக எடுக்கலாம். அது கைகூடி வருகின்ற சிறப்பான காலகட்டம் இது. சரிங்களா? குடும்ப நிலையினை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் குடும்பத்தில் ஒன்றும் பெருசாக பிரச்சனைகள் அப்படிலாம் வருகின்ற அமைப்பு கிடையாது. ஓரளவு அப்படியே ஃப்ளோவாக போயிடும். குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனைகள் குறைந்த வண்ணம் காணப்படுகின்ற காலகட்டம். இதுக்கு முன்பு கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் கூட அது படிப்படியாக குறைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த பெண்களுக்கு பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாமியார் மருமகள் சண்டை, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், மாமியார் வீட்டோட சின்ன சின்னதாக உரசல். ஆண்களுக்கும் பார்த்தீங்கன்னா மாமியார் வீட்டோட, அதாவது உங்கள் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வராது, ஆனால் மாமியார் வீட்டோட சின்ன சின்னதாக முட்டிக்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள் ஏற்படும். அந்த மாதிரியான இடங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உறவுகளுக்கு இடையில அப்படி ஒரு ஒரு அழகாக கொண்டு போயிடுவீங்க. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நட்பு வட்டாரங்களை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்னதாக கசப்புகள் ஏற்படும். புதிதாக ஏதாவது நட்பு வட்டாரங்கள் வந்து சேர்றதுக்கான அமைப்புகள் உண்டு. ஏற்கனவே இருக்கின்ற பழைய நட்பு வட்டாரங்களை சின்ன சின்னதான கசப்புகளோ அல்லது சிறு விரிசல்களோ ஏற்பட்டு மறையிறதுக்கான காலகட்டம். ஆக நட்பு வட்டாரங்களுக்குள்ள அதெல்லாம் பெருசு பண்ணாமல் அப்படி நகர்ந்து போகிறது ஒரு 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 பண்பு அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டு போகிறது நல்லது. சரிங்களா? சொத்து சேர்க்கை சொத்து சேர்க்கை அமைப்புகளை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டம் வீடு கட்டுறது, புதிதாக இடம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான காலகட்டம் தான். ஆனால் என்ன ஒன்று, இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொருளாதார ரீதியாக ரொம்ப அகலக்கால் வைக்காதீங்க. ஒரு இடம் வாங்குறீங்க, உங்கள் கைக்கு உட்பட்டு வாங்குங்க. உங்கள் கைக்கு ஏற்ற விரலு விரலுக்கேற்ற வீக்கம் போல் வாங்குங்க. ஏன்னா ஜென்மத்தில் இருக்கின்ற குரு பகவான் இந்த காலகட்டத்தில் சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்கின்ற பொழுது அடிஷ்னலாக பேக் எண்டில் ஒரு கடனை சொருகி விட்டுருவார். ஆக அன்பு நண்பர்களே, கடனை ஏற்படுத்தி அது அது வாங்குற மாதிரி இருக்கும். உங்களுடைய பலத்தால் அதை அடை அடைக்க முடியும்னா தவறில்லை. ஆனால் அளவுக்கு மிஞ்சின அமைப்புகளை கடன் வாங்கி மட்டும் இந்த சொத்து சேர்க்கை பண்ணுறதை தவிர்ப்பது சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும் நண்பர்களே. அந்த விதத்தில் அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனிச்சிருக்க வேண்டியது ரொம்ப ஒரு அவசியமான அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படி காதல் காதல் அமைப்புகளை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டத்தில் ஆரம்பத்தில் சில காதல் அமைப்புகளில் கசப்புக்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு காதல் பிரிகின்ற சூழ்நிலை ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பிரிந்த காதல் மீண்டும் சேருகின்ற சூழ்நிலை ஏற்படலாம். ஆக மொத்தத்தில் காதலில் ஒரு அடி வாங்கி அதன் பிறகு அது நன்னிலைக்கு மாறுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதில் கொஞ்சம் காதல் அமைப்புகளில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ரிஷபராசினியர்கள் பார்த்து தான் இருக்கணும். சரிங்களா? அது அது கொஞ்சம் பார்த்து இருங்க.
அதுக்கு ஒரு கசப்பினை ஏற்படுத்தி அதன் பிறகு வெற்றி நிச்சயமாக கொடுக்கும். ஆனால் அந்த கசப்பு ஏற்படும் போது அதை பெரிய கசப்பாக நம்ம மாற்றிடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்குது. பூர்வீக சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு பிறகாக வந்து சேருகின்ற ஒரு நல்ல காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் திருமணத்தில் ஆரம்பித்து பூர்வீக சொத்து வரைக்கும் பொருளாதார நிலை உட்பட இப்போ நம்ம சொன்ன மாதிரியாக தான் அமைகின்றது. இது ஒரு பொதுவான rasi palan, சரிங்களா? இருபது சதமானம் இதுக்கு பலம். உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையிலும் நல்ல அமைப்புகள் ஓடுது, நல்ல தசாபுக்திகள் ஓடுது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இப்போ நான் சொன்ன நற்பலன்கள்லாம் மேலோங்கின வண்ணம் காணப்படும். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, உங்களுடைய சுய ஜாதகமே உறுதியானது. ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் பார்த்து அது சரியாக நல்ல தசாபுக்தியில் ஓடுதான்னு செக் பண்ணிக்கிட்டு பெரும் முக்கிய காரியங்களில் இறங்கும்போது அதை பார்க்கறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? பொது பலன் அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தைந்து சதமானம் உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்புற்று அமைகின்றது. நன்றாகவே இருப்பீங்க, சரிங்களா? எல்லாம் வல்ல இறையருள் அதற்கு துணை புரியும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.